தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் மூன்று செல்வம் நிலையாமை பாடல் நூற்று எழுபத்தி ரெண்டு. தேற்றத் தெளிமின் தெளிந்தீர் கலங்கன்மின் ஆற்றுப் பெருக்கிற் கலக்கி மலக்காதே மாற்றிக் களைவீர் மறித்துங்கள் செல்வத்தை கூற்றன் வருங்காலில் குதிக்கலுமாமே. விளக்கம்: உலகில் நிலையான செல்வம் எது என்று தெளிவான அறிவு இல்லாதவர்கள் யாம் கூறுவதைக் கேட்டு தெளிவடையுங்கள். தெளிவடைந்து விட்டால் உங்களுக்கு துன்பங்கள் இருக்காது. ஆற்றுப் பெருக்கு போல திரண்டு வரும் பெரும் செல்வங்களைக் கண்டு மதிமயங்கி நிற்காதீர்கள். அந்த செல்வங்கள் எதுவும் நிலையானது அல்ல. அந்த செல்வங்களை உங்களது சேமிப்பிலிருந்து மாற்றி பிறருக்கு கொடுத்து தீர்த்து விடுங்கள். ஏனெனில் நீங்கள் இறக்கும் தருவாயில் எம்பெருமான் வரும் பொழுது இந்த செல்வங்கள் எதையும் காட்டி அவனை தடுக்கவும் முடியாது. இந்த செல்வங்கள் எதையும் விட்டுவிட்டு வரமாட்டேன் என்று கூறவும் முடியாது. நீங்கள் பிறருக்கு கொடுத்து உதவிய தருமங்களே உங்களோடு நிலைத்து நிற்கும். திருச்சிற்றம்பலம்.